சூரத்துல் கியாமா பகுதி 2, வசனம் 20 முதல் 40 வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்வாறில்லை, எனினும் நீங்கள் இம்மையை விரும்புகிறீர்கள், மறுமையை விட்டுவிடுகிறீர்கள். அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்து இருக்கும், தமது இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். சில முகங்கள் அந்நாளில் சோகமயமாக இருக்கும். அவை தமக்கு பேராபத்து ஏற்படும் என்று நினைத்து கொண்டிருக்கும். அவ்வாறில்லை, உயிர் தொண்டை குழியை அடைந்துவிடும்போது மந்திரிப்பவன் யார் என்று கூறப்படும். அதுவே பிரிவு என்று அவன் விளங்கிக் கொள்வான். காலோடு கால்கள் பின்னிக் கொள்ளும். அந்நாளில் இழுத்து செல்லப்படுவது உமது இறைவனிடமே. அவன் நம்பவும் இல்லை, தொழவும் இல்லை. மாறாக பொய்யெனக் கருதி புறக்கணித்தான். பின்னர் தனது குடும்பத்தினருடன் கர்வமாகச் சென்றான். உனக்கு நெருங்கிவிட்டது, இன்னும் நெருங்கிவிட்டது, பின்னரும் உனக்கு நெருங்கிவிட்டது, மேலும் நெருங்கிவிட்டது. வெறுமனமே விடப்படுவான் என்று மனிதன் எண்ணுகிறானா? அவன் செலுத்தப்படும் விந்தின் சிறு துளியாக இருக்கவில்லையா? பின்னர் கருவுற்ற சின முட்டையானான். பின்னர் இறைவன் படைத்து சீராக்கினான். அவனிலிருந்து ஆண் பெண் என ஜோடியை ஏற்படுத்தினான். இத்தகையவன் இறந்தோரை உயிர்ப்பிக்க ஆற்றலுடையவன் இல்லையா?